திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திமுக சார்பில் இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் திண்ணை பிரச்சார நிகழ்வு வந்தவாசி நகராட்சி பகுதியில் 1, 2, 3 வார்டுகளில் வீடு வீடாக நகர செயலாளர் தயாளன் தலைமையில் நடைபெற்றது. வந்தவாசியில் இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் திண்ணை பிரச்சார நிகழ்வு வீடு வீடாக நகர செயலாளர் தயாளன் தலைமையில் நகரமன்ற தலைவர் ஜலால் முன்னிலையில் நடைபெற்றது. வந்தவாசி நகராட்சிக்குட்பட்ட 1, 2, 3 ஆகிய வார்டு பகுதிகளில் நேரடியாக வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசின் சாதனைகளான மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் திட்டம், பள்ளி மாணவ மாணவியருக்கான காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பகுதி மக்களுக்கு வீடு வீடாக சென்று அவர்களிடையே திண்ணையிலேயே அமர்ந்து 3 ஆண்டு திமுக ஆட்சியின் சாதனைகளை கூறி பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர கிளை கழக நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.